Praise the Lord, hallelujah. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான காலை வேளையிலும் தேவ சமூகத்துக்கு வந்த உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நேற்று நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை அடியேன் வாசிக்கிறேன். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. ஆமேன், ஹல்லேலூயா. அருமையான வார்த்தை பாருங்க. இன்றைக்கு ஆண்டவருடைய கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் தான் இந்த உலகத்திற்கு வெளிச்சமானவர்கள். ஸோ நீங்க எந்த சூழ்நிலையும் மறைந்திருக்காதீங்க, நீங்கள் வெளியரங்கமாக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பாருங்க, அடுத்த வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேலே வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். ஆமேன், ஹல்லேலூயா. ஸோ இன்னைக்கு வெளிச்சம் நீங்க தான், நீங்க மறைஞ்சிருக்காதீங்க. நம்ம திடீர்னு நம்ம வீட்டில் கரண்ட் போயிடுச்சுன்னா நம்ம ஒரு மெழுகுவர்த்தியை பற்ற வச்சு என்ன பண்ணுகிறோம், உயரமான இடத்துல வைக்கிறோம். ஏன் அதை வைக்கிறோம்னா அந்த இருளை அது வெளிச்சமாய் மாற்றுகிறது, இருளை அது வந்து கடந்து போக பண்ணுகிறது. அநேக இடங்கள் முழுவதும் அது வந்து வெளிச்சமாய் மாறுகிறது. அதே மாதிரி தான் இந்த உலகமும் பாவம் நிறைந்ததா இருக்கிறது. இந்த பாவம் நிறைந்த உலகத்துல வெளிச்சமாய் ஆண்டவராகிய கிறிஸ்து நம்மை வைத்திருக்கிறார். பாவம் நிறைந்த உலகம் இருள் நிறைந்த உலகமாக மாறிவிட்டது. இதுல நீங்க வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்கும்போது நீங்க மறைந்திருக்க கூடாது. நீங்க எல்லோருக்கும் முன்பதாக பிரகாசிக்கிற பிள்ளைகளாய் மாற வேண்டும். அல்லேலூயா. என் கர்த்தராகிய தேவன் அதை தான் விரும்புகிறார். ஏன்னா இயேசு கிறிஸ்துவே இந்த உலகத்திற்கு வெளிச்சமா இருக்கிறேன் என்று தன்னை குறித்து அவர் சொல்லுகிறார். யோவான் 8ஆம் அதிகாரத்துல 12ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைவான். அல்லேலூயா. ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ இயேசுவானவர் சொல்லுகிறார், நான் தான் ஒளி, நான் தான் வெளிச்சம். அப்ப கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நீங்க வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்கும் பொழுது, ஜீவ வழியில நீங்க நடக்கும் பொழுது மற்றவர்களுக்கு கிரியைகளை வெளிப்படுத்துகிற பிள்ளைகளா நாம் காணப்பட வேண்டும். இந்த உலகம் முழுவதும் பாவத்தில் இருக்கிறது, உலகம் முழுவதும் இருளில் இருக்கிறது, அதை காப்பாற்ற ஒருவரும் இல்லை. ஆனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாட்களில் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆமேன், அல்லேலூயா. சோ கர்த்தருடைய வேதம் சொல்கிறது, அதில் தொடர்ந்து வாசிச்சோம் என்றால், மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படியாக உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பதாக பிரகாசிக்க கடவுது என்று. ஆமென். நமக்கு ஒரு அழகான ஒரு கோடே ஜீசஸ் போட்டு கொடுத்துட்டாரு. பாருமா, நான் வெளிச்சத்தின் நான் தான் வெளிச்சம், எனக்குள்ள நீ இருந்தீன்னா என்னில் இருக்கிற வெளிச்சம் உனக்குள்ள வரும். ஸோ நான் எல்லாருக்கும் மத்தியில வெளிச்சத்தின் மகனாக நான் சுற்றி திரிந்தேன். அநேகர் இருளில் இருந்தவர்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தேன், பிசாசின் பிடியில இருந்தவர்களை வெளியில கொண்டு வந்தேன், நான் எல்லாவற்றையும் நான் விடுதலையாக்கினேன். அதே மாதிரி என்னுடைய காரியத்தை, என்னுடைய விஷயத்தை நீ செய்ய வேண்டும். இந்த உலகம் முழுவதும் ஒரே இருளில் இருக்கிறது, பாவத்தில் இருக்கிறது, விபச்சாரத்தில் இருக்கிறது, விக்கிரக ஆராதனையில் இருக்கு. இவை எல்லாவற்றிற்கும் வெளிச்சமா இருக்கிற நீ கடந்து போக வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து இந்த காலை வேளையில் உங்களோடு பேசுகிறார். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, நீங்கள் மனுஷருக்கு முன்பதாக நீங்க கடந்து போறீங்க, வேலைக்கு போறீங்க, இல்லை நீ மற்ற படிக்கிற இடத்துல போறீங்க, எங்கெல்லாம் போறீங்களோ அங்கே இருக்கிற ஜனங்களோடு நீங்க போகும்போது உங்கள் கிரியைகள் வெளிச்சத்தின் பிள்ளையுடைய கிரியையாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற பிள்ளையாக நீங்கள் காணப்பட வேண்டும். உங்கள் கிரியை பார்த்தே உங்களுக்குள்ள இருக்கிற வெளிச்சத்தை அவர்கள் அறிய வேண்டும். ஆமேன், ஹல்லேலூயா. இது உண்மையாகவே என் தேவனாகிய கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்களோடு கூட பேசுகிறார். நல்லதையே செய்வோம், நல்லதையே சொல்லுவோம், நல்ல காரியங்களுக்கு நேராக ஜனங்களை நம்ம வழி நடத்துவோம். ஆமேன், ஹல்லேலூயா. நீங்க மறைந்திருக்காதீங்க, வந்து பார் என்ற ஒரு காரியம் செய்து பாருங்க. நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற வெளிச்சத்தை காணட்டும். நீங்க எப்படி இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறீங்கன்னு கேட்டா சொல்லுங்க, நான் ஆலயத்துக்கு போகிறேன், கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறேன், ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்கிறேன், அதனால் நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன்னு மற்றவர்களிடத்துல உங்களுடைய காரியத்தை வெளிப்படுத்துங்க. எப்படி நீங்க சக்சஸா இருக்கீங்க, எப்படி உங்க பிசினஸ் ரொம்ப சக்சஸா இருக்கு, எப்படி நீங்க வந்து வேலையில போய் நிறைய காரியங்களை நீங்க சந்திக்கிறீங்கன்னு கேட்டா, கிறிஸ்துவாகிய வெளிச்சம் எனக்குள்ள இருக்கிறபடினால அவர் என்னை பிரகாசிக்க பண்ணுகிறார் என்று நீங்கள் சாட்சி சொல்ல வேண்டும். ஹல்லேலூயா. உங்களுடைய வெளிச்சம் உங்களுடைய கிரியை மூலியமாக வெளிப்பட வேண்டும் என்று இந்த நாள் இந்த காலை வேளையில கர்த்தர் பேசுகிறார். ஆகையால அன்பு சகோதர சகோதரிகளே, தயவு கூர்ந்து உங்களுடைய வெளிச்சத்தை அநேகருக்கு காண்பீங்க. நீங்க வெளிச்சத்தை வெளியில காண்பிக்காத வரைக்கும் இருளிலே இருக்கிறவர்கள் மரணத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. சத்தியத்தை பத்தி தெரியாதவர்கள் மரணத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. பிசாசின் பிடியில மாட்டிக்கிட்டு இருக்காங்க. சன பொழுதுல எத்தனையோ மரணங்களை நாம வந்து சந்திக்க வேண்டிய பிள்ளைகளை நம்ம சந்திக்க வேண்டியதா இருக்கிறது. ஆகையால நீங்கள் விழிப்போடு இருந்து வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருந்து அப்பேற்பட்டவர் இடத்துல போய் உங்கள் வெளிச்சத்தை காண்பீங்க, கிறிஸ்துவை வெளிப்படுத்துங்க. அவர் சொன்னாரே, என்னை பின்பற்றுகிறவன் ஜீவ ஒளியை அடைவான். ஸோ கிறிஸ்துவை வெளிப்படுத்துங்க. கிறிஸ்துவானவர் இருக்கிறார், அவர் உங்களுக்காக யாவும் செய்வார் என்ற ஒரு வெளிச்சத்தின் காரியங்களாக நீங்கள் அவர்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். நீங்கள் எப்படி வெளிச்சத்துக்குள்ளே வந்தீர்களோ அதே போல உங்களுக்குள்ள இருக்கிற சுற்றி இருக்கிறவங்களுக்கு மத்தியிலும் நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் எல்லா காரியத்தையும் நீ வெளிப்படுத்த வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. சோ தேவாதி தேவன் இந்த நேரம் வரைக்கும் நம்மோடு கூட பேசியிருக்கிறார். தேவன் சொன்ன அந்த வார்த்தையின்படி நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்க. இந்த உலகத்துக்கு பிரகாசமான ஒரு ஜீவியத்தை நீங்கள் ஜீவிக்க சாட்சிகளாய் வாழ கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். நீங்கள் வாழுங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் மூலமாக செய்வார். ஆமென். இப்போது அடியேன் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பு ரட்சகா, இந்த அருமையான தருணத்துக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த அருமையான தருணத்திலும் ஆண்டவரே பிள்ளைகள் அறிந்து கொண்ட சத்தியத்தின்படி ஆண்டவரே வீட்டிற்கு வெளிச்சமாக, ஆண்டவரே அந்த தெருவுக்கு வெளிச்சமாக, அந்த ஊருக்கே வெளிச்சமாக, ஆண்டவரே சபைக்கு வெளிச்சமான பிள்ளைகளாய் ஆண்டவரே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. எந்த சூழ்நிலையும் மறைந்திருக்காதபடிக்கு நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆண்டவரே சிறந்திருக்கும்படி செய்யுங்க. அப்பா, இவங்களுக்குள்ள இருக்கிற வெளிச்சமும் நற்கிரியைகளையும் ஆண்டவர் அநேக ஜனங்கள் கண்டு ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரே உம்முடைய சமூகத்துக்கு வரும்படியாய் ஒரு வழிவாசலை திறந்தருள்வீராக, ஆசீர்வதிப்பீராக. இவர்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதம் வாய்க்காதே போகட்டும். கிறிஸ்துவுக்காக ஆண்டவரே மரணம் பரியந்தம் ஓட கர்த்தர் கிருபை கொடுத்து வழிநடத்தும், காத்துக்கொள்ளும். இம்மட்டும் காத்தீர், தொடர்ந்து வழிநடத்தும். ஏசப்பா, விசேஷமா யாருக்கெல்லாம் ஆண்டவரே இந்த வேளையில வியாதியோ பலவீனமோ சுகவீனமோ இருக்கும், எல்லா வியாதி பலவீனம் நீங்கி பூரண சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கட்டளையிட்டு வழிநடத்தும். கர்த்தர் தாமே பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. உம்முடைய சமூகம் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்தோடு கூட இருப்பதாக இயேசுவின் நேற்று நாமத்தில் ஜெபித்து ஆசீர்வாதத்தை ஒப்புக் கொடுக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you.